இந்தியாவில் நிலத்தடி நீர் மாசு அதிகரிப்பால் ஏற்படக்கூடிய பாதிப்பு என்ன அப்படின்றத இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
தண்ணீர் உலகில் அனைத்து உயிரினங்களின் வாழ்வாதாரத்திற்கு அடிப்படை அலகு. அது சுத்தமாக கிடைக்கிறதா, பாதுகாப்பாக இருக்கிறதா என்பதே இப்போதைய கேள்வி. மாசுபட்டு கிடக்கும் நீர்நிலைகளை கண்ணால் பார்க்கும் நமது நம்பிக்கை நிலத்தடி நீர்தான் சுத்தமானது என்பதாகும். ஆனால் அதுதான் இல்லை என்கிறது மத்திய நிலத்தடி நீர் வாரிய ஆய்வு முடிவுகள். இரண்டாயிரத்து இருபத்து மூன்றில் நாட்டில் பதினைந்தாயிரம் இடங்களில் நிலத்தடி நீர் மாதிரி சேகரிக்கப்பட்டு பரிசோதிக்கப்பட்டது. அதில் நாட்டில் ஐம்பத்து ஆறு சதவிகித மாவட்டங்களில், அதாவது நானூற்று நாற்பது மாவட்டங்களில் நிலத்தடி நீரில் நைட்ரேட் அளவு அதிகமாக இருந்தது தெரியவந்துள்ளது. நைட்ரேட் அளவு பாதுகாப்பு அளவான லிட்டருக்கு நாற்பத்து ஐந்து மில்லிகிராம் என்பதற்கு அதிகமாக இருந்தது தெரியவந்துள்ளது. இது உலக சுகாதார அமைப்பு குறிப்பிட்டிருக்கும் அளவை விட அதிகம். இதுவே இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் முன்னூற்று ஐம்பத்து ஒன்பது மாவட்டங்களில் பாதிப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக ராஜஸ்தான், கர்நாடகா, தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, தெலங்கானா, ஆந்திர பிரதேசம், மத்திய பிரதேச மாநிலங்களில் மாசுபாடு பரவலாக அதிகமாக இருந்தது. தமிழ்நாட்டில் சேகரிக்கப்பட்ட மாதிரிகளில் முப்பத்தேழு புள்ளி ஏழு ஏழு சதவிகித மாதிரிகளில் வரம்புக்கு அதிகமாக நைட்ரேட் அளவு இருந்துள்ளது. தமிழகத்தில் அதிகம் நைட்ரேட் பாதிப்பு கொண்ட மாவட்டமாக விழுப்புரம் பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. சேலம், ஈரோடு, தர்மபுரி, கோவை, திருச்சி, வேலூர், மதுரை, விருதுநகர் மாவட்டங்களில் நிலத்தடி நீர் மாசு கண்டறியப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் நிலத்தடி நீரின் தரத்தை பாதிக்கும் மற்ற காரணிகளாக புளோரைடு, யுரேனியம் இருக்கிறது. இப்படி மாசு அதிகரிக்க அதிகப்படியாக நிலத்தடி நீர் எடுக்கப்படுதல், வேளாண்மைக்கு நைட்ரஜன் உரங்களை அதிகம் பயன்படுத்துவது, கால்நடை கழிவுகளை திறம்பட கையாளாமல் இருப்பது, நகரமயமாக்கல், மக்கள் தொகை அதிகரிப்பால் அதிகரிக்கும் கழிவு நீராலும் நைட்ரேட் அளவு அதிகரிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக பருவமழை முடிந்ததும் நிலத்தடி நீரில் நைட்ரேட் அளவு அதிகரிப்பதை காண முடிந்ததாக ஆய்வு தெரிவிக்கிறது. நிலத்தடி நீரில் நைட்ரஜன் அளவு அதிகரிப்பது சுற்றுச்சூழல் மற்றும் உடல் நலத்துக்கு, குறிப்பாக குழந்தைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என மருத்துவ வல்லுநர்கள் எச்சரிக்கிறார்கள். நைட்ரேட், யுரேனியம் கலந்துள்ள குடிநீரை தொடர்ச்சியாக குடிக்கும்போது சிறுநீரக பாதிப்பு ஏற்படக்கூடும் எனவும் தெரிவிக்கிறார்கள்.
இரண்டாயிரத்து முப்பதுக்குள் இந்தியாவில் எழுபது சதவிகிதம் தண்ணீர் மாசடையும் என ஆய்வுகள் எச்சரிக்கும் வேளையில் நிலத்தடி நீர் மாசை கட்டுப்படுத்த மத்திய மாநில அரசாங்கங்கள் போர்க்கால நடவடிக்கையை எடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.